Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 4/11/2025 செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் 18ஆம் நாள், சதுர்த்தசி திதி இன்று இரவு 10:36 வரை. ரேவதி நட்சத்திரம் இன்று மதியம் 12:34 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல அதிசார குரு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அப்படியே 6, 8, 10ஆம் பாவங்கள் இப்போது மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கின்றன. ஆக எல்லா நிலைமைகளையும் ஒரு எதிர்பாராத தனலாபம், தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் வலிமை பெற்று பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்பொழுது கண்டிப்பாக இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நிச்சயமாக அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தொட்டது தொடங்கும். இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் கடந்த காலத்தில் எது எதிலெல்லாம் பணத்தை இழந்தீங்களோ, ஒரு தெரியாத்தனமாக அதில் பணம் போட்டுட்டேன், இதில் பணம் போட்டுட்டேன், அல்லது அவரை நம்பி பணம் கொடுத்துட்டேன், இவரை நம்பி பணம் கொடுத்துட்டேன்ட்டு பண விவகாரங்களில் கொஞ்சம் அலைச்சல்ல இருக்கக்கூடிய, இழந்த பணத்தை, போன பணத்தை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்னும் ஒரு 30 நாட்களுக்குள்ள அந்த அத்தனை அமைப்புகளும் நல்லபடியாக திரும்பி வரும் என்கின்ற நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பயணங்களின் மூலமாக மேன்மைகள், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி, பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. 3ஆம் இடத்துல உச்சகுரு இருக்கிறது, 9ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, ஆக எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய காலகட்டங்கள் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மாத காலத்திற்கு எது எது கிடைக்கலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இப்போது இருக்கும். ஒரு திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகாத நிலைமை, அப்படியே தள்ளிக்கிட்டே போயிருந்த நிலைமையெல்லாம் இப்படி டக்கு புக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருது.
ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு ஆச்சு, ஒரு மாதத்துலேயே மண்டபம் கிடச்சது, 20 நாளில் கல்யாணத்தை முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சில பேருக்கு சொல்லுவாங்க இல்லையா? அது இப்போது பெரும்பாலான ரிஷபராசிக்கார இளைய பருவத்தினருக்கு 7ஆம் இடத்தை உச்சகுரு பார்க்கின்ற காரணத்தினால் நடக்கக்கூடிய சில பல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய சோதனைகள்லாம் எதுவும் இருக்காது. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான வழிமுறைகள், அதற்கான மருத்துவ முறைகள் தெரியப்படுத்தப்படக்கூடிய அமைப்பு. 40-50 வயசாகியும் வீடு வாங்கலை, தொழில் இதாகலை, எதுலேயும் செட்டில் ஆகலைன்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் செட்டில் ஆவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சமாகி 8, 10ஆம் இடங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பண வரவிற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே ஒழியக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், தெய்வீக அமைப்புகள், ஒரு சிற்பம் செதுக்கிறது அல்லது தெய்வீக திருத்தலங்கள், புனித தலங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சுற்றி கோவில்களை சுற்றி தொழில்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், மாலை, கற்பூரம் இந்த மாதிரியான விஷயங்களோடு தொடர்பு கொண்ட அதை அந்த ப்ரொடியூஸ் பண்ணுறது அல்லது அந்த விற்பனை செய்யக்கூடிய அனைவருக்குமே இப்பொழுது நல்ல காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாத காலத்திற்கு இப்போது நான் சொன்னவர்களுக்கெல்லாம் பண வரவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அதில் எனக்கு பணம் வரணுங்க, இதில் எனக்கு பணம் வரணுங்க, பணம் வந்தது அப்படியே நின்று போச்சுங்கன்ற மாதிரியாக ஒரு முயற்சி பாதியாக தடையாகி போன அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அந்த முயற்சி முழுமையாகி நல்லவைகள் பண வரவுகள் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே உச்சகுரு அமர்ந்திருக்கக்கூடிய எண்ணங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கௌரவம் திரும்ப கிடைக்கும். ஒரு 3 வருஷமாகவே கொடுக்கல் வாங்கலாம், நான் நல்லா இல்லை, கடன் கொடுத்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டேன், இஎம்ஐ கட்ட முடியல, டியூ கட்ட முடியல, மாதம் மாதம் வாடகையை தத்தக்கா தந்திங்கன்னு தாம் தாளம் போடுதுன்னு வாங்கல்ல, 1ஆம் தேதி கொடுக்க வேண்டிய வாடகை 5ஆம் தேதி கொடுக்க வேண்டிய வாடகை 20ஆம் தேதி வரைக்கும் இழுத்துக்கிட்டு போயிடுதுன்ற மாதிரியாக எதிலும் தடைகள் தாமதத்தோடு ஒரு 3-4 வருடங்களாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. இனிமேல்லாம் பெரிய அளவில் இருக்காதுங்க, வருமானம் கரெக்டாக வருங்க, கெட்டுப்போன பேரை மறுபடியும் பேரெடுக்க முடியுங்க, இழந்து போன கௌரவம் அந்தஸ்தை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். பிள்ளைகளை பற்றி இது வரைக்குமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது எல்லாமே அப்படியே ஒரு மாதிரியாக நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தாய் தந்தை உறவுகள் கூட இப்போது கடகராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். யார் யாரெல்லாம் உங்களை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னாங்களோ அவங்கெல்லாம் உங்களுடைய உண்மை மனசை புரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருந்தாலும் அதுக்கேற்ற வரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வடக்கிலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது இருக்குது. ஆனால் பணம் வந்து என்ன பிரயோஜனம், எல்லாம் டக்கு டக்குன்னு பிரித்து கொடுக்கறதுக்கு தான் சரியாக இருக்கும். பொட்டியில் வச்சு பூட்டணுன்ற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ஏற்கனவே ஏகப்பட்ட தலைக்கு மேலே அவ்வளோ இருக்குது, இதுக்கு காசு வந்ததே இதுவே போருன்ற மாதிரி சேமிக்க முடியவில்லை என்றாலும் கூட வரவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சமீபத்தில் கொஞ்சம் பாதிப்புகளை உணர்ந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும்ன்ற மாதிரியாக இன்னொரு ஆர்டர்கள், இன்னொரு ரூட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக அடுத்த வருஷம் முழுக்குமே இருக்காதுங்க. 2026 முழுக்கவே உங்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருந்து கோச்சார வேதையாக அட்டமத்து சனியை கட்டுப்படுத்தி வைக்கின்ற காரணத்தினால் சங்கடங்கள் எதுவும் இல்லாத அட்டமத்து சனியாகவே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் 12ஆம் இடத்துல குரு இருந்து சனியை பார்க்கறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், முதியோர் இல்லங்கள், அனாதை விடுதிகள் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல நன்கொடைகள்லாம் போன்றவைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் 4, 7ஆம் அதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. அம்மா அப்பா விஷயங்கள் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவுகள் நல்லாயிருக்கும், வெற்றிகள் எதுலேயும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒருத்தரை ஜெயிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் அவர் அப்படியே அக்கு வேற ஆணை வேற பிரித்து போட்டு ஜெயிக்கக்கூடிய நாளாக கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது. நல்ல சிந்தனைகள் வரும், நேர்மையான முறையிலே எதையுமே செய்வீங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் மிகச்சிறந்த புத்திசாலிகள். எனக்கு அறிவை பயன்படுத்தி நான் செஞ்சாலே போருங்க, நீங்கள்லாம் யாரும் தேவையில்லைங்கன்ற மாதிரியே சொல்லக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அலுவலகத்தில், குடும்பத்தில், வெளியில் இருந்த எதிர்ப்புகளெல்லாம் கட்டுக்கு அடங்கி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாதத்திற்குள்ளே அரசாங்கத்தில் அனுமதி கேட்டவங்க, ஒரு வழக்கு சாதகமாக இருக்கணும்னு நினச்சவங்க, இவர்கிட்ட அனுமதி வாங்கணும், அவர்கிட்ட ஒரு ஃப்ளாட்டுக்கு இது வாங்கணும், கார்ப்பரேஷனில் அலையிறேன், தாசில்தார்கிட்ட அலையிறேன், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறேன், மந்திரிகிட்ட ஒரு செய்தை பண்ண முடியல, இந்த மாதிரியாக அரசு ஆதரவை அனுமதியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலேயே எல்லாம் நிறைவாக வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கோர்ட்டு சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளானவர்களுக்கு ஆறுதலான திருப்பங்கள், தீர்ப்புகள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் 6ஆம் அதிபதி இன்றைக்கு வலுவாக உச்சமாக இருக்கிறார். வேலை சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கும். வேலையை விட்டுறலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக வேலையை விடலாம், வேறு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கஷ்ட நஷ்டங்கள்லாம் பெருசாலாம் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இப்போது கிடையாது. பெரும்பாலான கிரகங்கள் இப்போது சாதகமாக இருக்கின்றன. 6ஆம் அதிபதி மட்டும் உச்சமாகிறது தப்பு இல்லைங்களா? அவர் எப்பவுமே கடன் நோயைத்தானே கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அவர் ஒரு சுப கிரகமாக இருந்து இப்போ 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் போட்டிகளற்ற எதிர்ப்புகளற்ற ஒரு தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நல்லாவே இருக்கிறாருங்க.
தொழில் பண்ணுறது நல்லா சிறப்பாக இருக்கும். கடைக்கு போகிறதுக்கு, தொழில் இடத்துக்கு போகிறதுக்கே கொஞ்சம் ஆசையாக இருக்கும். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வருவானோ இவன் வருவானோ அந்த கடங்காரன் வந்துடுவானோ வீட்டுக்குள்ளேயே இருக்கலாமான்னு சோம்பலாக இருந்து கொண்டிருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அவைகள் மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கின்றன. கடன் சார்ந்த விஷயங்களில் தலையை கொடுத்துட்டு அதை தலையை இடிபடுதேன்னு பார்த்து பயந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடனை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே கண்டிப்பாக வரும். பெயரை கெடுத்து கொண்டவர்களுக்கு இழந்த பெயரை திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்று முதல். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் உச்சகுரு அமர்ந்து ராசியவும் ராசிநாதனையும் பார்க்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மாதத்திற்குள்ளேயே புனித யாத்திரைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், புனித யாத்திரைக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், எதை எதெல்லாம் தரிசனம் பண்ணணும்னு நினச்சோமோ அதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. பெரிய அளவில் காசிக்கு போகிறது, கயாவுக்கு போகிறது, கைலாஷ் யாத்திரா போகிறது, ரிஷிகேஷ் போகிறதுன்ற மாதிரியான மனதிற்குள்ளேயே வைத்திருந்த விஷயங்களை நடைமுறையில் செய்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் வருகின்ற 4 வாரங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஹஜ் யாத்திரை போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கிறிஸ்தவ சகோதரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய புனித இடங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புன்னு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தந்தையை பற்றிய கவலைகள் விலகும். சிலருக்கு பூர்வீக சொத்தை பற்றி அனுபவிக்க முடியாமல் இருந்து வந்த நிலைமைகள்லாம் விலகக்கூடிய, எதையும் செய்யக்கூடிய, தொட்டது தங்கமாகக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாகி 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருடைய மனமாற்றத்தை இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஆஃபீஸில் கூட நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவர், அல்லது நமக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர், நமக்கு மேலே இருக்கக்கூடிய முதலாளி, எப்போ பார்த்தாலும் நம்மளை கரிச்சி கொட்டிருந்தே இருந்த நிலைமை, இவர்கிட்டையும் இப்படிப்பட்ட திறமைகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளை பற்றி கொஞ்சம் உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் ஒரு மாதத்திற்கு நல்ல விதமாகவே கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த ஒரு மாதம்ன்றதை ஒரு 6 மாதத்தை கூட அப்படியே நீட்டிக்கலாம். டெய்லி ட்ரேடிங் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி நஷ்டத்தை அடைந்தவர்களுக்கு நீண்டகால முதலீடு போடுவதன் மூலமாக கொஞ்சம் லாபங்கள் வரும் என்கின்ற பணம் சார்ந்த விஷயங்களில் மல்டிபிள் ஆகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 4 வார காலத்திற்கு கௌரவங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. நம்மை பற்றி கொஞ்சம் தவறாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே நம்ம யார் என்னன்றதை புரிய வைக்கக்கூடிய விஷயங்களை பகவான் பரம்பொருளுடைய கருணையினால் தனுசு ராசிக்காரர்களுடைய கௌரவம் உயரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு யோகங்கள் இருக்கக்கூடிய மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. சந்தோஷம் என்பது இங்கே எதுலங்க இருக்குது? மனசு நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும், ரெண்டுக்கும் காரணமான பண வரவுகள் வரணும். இது எல்லாமே ஒரு மாத காலத்திற்குள் கிடைக்கக்கூடிய சிறப்பான யோகங்கள் செயல்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. எது கனவாக இருந்ததோ, எது எட்டா கனியாக இருந்ததோ அது வயதிற்கேற்ற வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. உங்களுடைய முயற்சிகளே சரியாக இருக்கும். இது வரைக்குமே ஒரு தவறான பாதையில் போய்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே சரியான பாதை எது, எது கிடைக்கும், எது கிடைக்காது என்பதில் தெளிவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு, நம்முடைய உயரம் எந்த அளவிற்கு என்பதில் நீங்களே தெரிஞ்சிக்கக்கூடிய தன்மைகள் என எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் அரசனை போல இருந்தேங்க, இன்றைக்கி நான் ஆண்டியாக இருக்கிறேங்க என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கூட மீண்டும் அரசனாவதற்கான யோக நாட்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்க அவரை உச்சகுரு பார்க்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. பணவரவுகளுக்கு ஏற்ற நாள். அதே போல் குடும்பம் அமையக்கூடிய நாளாகவும் சொல் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பெரியவர்கள் எல்லாருமே இன்றைக்கி சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நாள், நல்லா இருப்பப்பா கவலைப்படாதப்பான்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விதத்தில் சின்னவர்களை தேற்றி வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கூட கணவன் மனைவி அப்படியே முறைச்சிக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் அப்படியே படிப்படியாக இனிமேல் மாறுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது கிடையாது. மிகப்பெரிய துன்ப காலம்னு சொல்லப்படக்கூடிய ஜன்மச்சனிலாம் இப்போ கடந்துட்டீங்க. இப்போ 6ஆம் பாவகம் நல்லா இருக்குது, அப்படியே 10ஆம் பாவகம் வலிமையாக இருக்குது. வேலைக்கு போகிறதுல இனிமேல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். ஷிஃப்ட்டு போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு நம்மளை போட்டு ஒரு மாதிரியாக பண்ணுறாங்கப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் நல்ல சுமூகமான ஒரு தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஹெச்ஆருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மோதல்கள்லாம் அப்படியே கொஞ்சம் விலகும். அதை விட மேலாக உங்களுடைய உழைப்பிற்கு மரியாதை இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பணம் சம்பளம்லாம் வராமல் இருந்த நிலைமைகள்லாம் மாறப்போகுது. கும்பராசிக்கு விடிவு காலம் பிறந்து விட்ட நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு உச்சகுரு 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய எதிலும் சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஜன்மச்சனியின் தாக்கத்திலிருந்து தற்காலிகமாக ஒரு மாதத்திற்காவது நீங்கள் எப்படியும் விலகித்தான் கண்டிப்பாக இருப்பீங்க. நினைச்சது நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பாலைவனத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு நடுவில் வந்து அப்படியே பனிமழை பொழிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த அளவிற்கு வந்து ஒரு சூட்டு வெக்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜில்லுன்னு இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
குழப்பங்கள் கொஞ்சம் தீரும். யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்றதில் கொஞ்சம் தெளிவுகள் இருக்கும். பிள்ளைங்க எந்த நேரமும் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கு, படிக்க மாட்டேங்குது, இன்னும் ஒரு மாதத்தில் வந்துட போது, இவ்வளோ பணத்தை கட்டி வச்சுருக்கிறேன், ஃபீஸ் கட்டுறது வேஸ்ட்டாக, இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே தீர்ந்து பிள்ளைகளை பற்றிய நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக ஜவுளி சம்பந்தப்பட்ட, துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய முயற்சிகள் நன்றாக பலிக்கக்கூடிய பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ஐயா திடீர் யோகம் யாருக்குங்க? சில பேரை பார்த்தீங்கன்னா இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு ஒரு யோகம் வந்துடுது, ஒரு பெரிய அளவில் பண வரவு வருது, இந்த மாதிரியான யோகத்தை வச்சு அப்படியே முன்னேறுறாங்க. அப்போ திடீர் யோகம் யாருக்கு என்கின்ற கேள்விக்கு இந்த திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியது 6, 8, 12ன்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாவகங்கள் தான். இந்த 6, 8, 12 கூடிய பாவகங்கள் சுபத்தன்மையோடு, நான் சொல்லுகின்ற சுபத்துவத்தோடு இருந்து அவர்களுடைய தசாபுக்தி அமைப்புகள் வந்து லக்னாதிபதி வலுவாக இருந்தால் ஒருவருக்கு திடீர் தனலாபங்கள். சும்மா ஒரு 10 ரூபாய் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வைப்போன்னு போட்டு வச்சுருப்பார், திடீர்னு எதனா ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய லாபங்கள் வந்து அது ஒரு பன்மடங்காக பெருகக்கூடிய ஒரு தன்மை. அந்த காலத்தில் புதையல்னு சொல்லப்பட்டது. இந்த காலத்தில் அந்த புதையல் மாதிரியான சில விஷயங்கள்லாம் இல்லை. ஏற்கனவே அவங்க கீழே இப்போ வச்சுருந்ததெல்லாம் நம்ம நோண்டி எல்லாம் எடுத்துட்டோம். அதனால் தரையை தோண்டினா இப்போல்லாம் புதையல் கிடைக்கிறதில்ல. ஆனால் புதையல் மாதிரியாக ஏதாவது ஒரு உறவினர் எழுதி வைக்கிற சொத்து, தாத்தாவோ பாட்டியோ திடீர்னு ஒரு இது, அல்லது ஒரு அன்கிளைம்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது இவர் வந்து யாருமே இல்லை, இவர் தான் வாரிசுன்ற மாதிரி ஒரு புதையல் மாதிரியான ஒரு சொத்துக்கள் பத்துக்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து 6, 8, 12கள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுங்க. அப்போ அந்த 6, 8, 12ன்றது துர்பாவகம்னு சொல்கிறாங்களே, உண்மைங்க. எல்லாத்துலேயும் ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? ஒரு விஷயத்தில் இரட்டை தன்மைகள் இருக்குல்ல, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, பூ ஒரு பக்கம் இருக்குது, தலை ஒரு பக்கம் இருக்குன்ற மாதிரியாக இந்த 6, 8, 12கள் பாபத்துவமாக இருக்கும்போது ஒருத்தரை கடன்காரன் ஆக்குகின்றன, அவரை ஒரு தரித்திரனாக்குது, அவரை முயற்சி இல்லாதவராக்குது, அவரை அதிர்ஷ்டசாலியாக இல்லாமல் ஆக்குகிறது என்பதைப் போலவே இந்த 6, 8, 12ஆம் பாவகங்களும் மற்றும் பாவகாதிபதிகளும் சுபத்தன்மையோடு இருக்கிறாங்கன்னு வைங்க. 6ஆம் பாவகத்தில் குரு இருக்கிறார், 12ஆம் பாவகத்தை கண்டிப்பாக பார்ப்பார். 8ஆம் பாவகத்தில் சுக்கிரன் இருக்கிறார், 8ஆம் பாவகம் சுபத்தன்மையோடு இருக்கும். அப்போ அந்த 6, 8ல் குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த 6, 8ஆம் அதிபதிகளே சுபத்தன்மையோடு அதிகமாக சுபத்துவமாக இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய தசைகள் வரும் பொழுது உங்களுடைய லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப திடீர் யோகம்னா எப்படிங்க? ஒருத்தருக்கு லட்சக்கணக்கில் கிடைக்குது, ஒருத்தருக்கு கோடிக்கணக்கில் கிடைக்குது, ஒருத்தருக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்துடுது இல்லையா? ஒருவருக்கு பாட்டி 10 லட்ச ரூபா வீட்டை எழுதி வச்சாங்க, அது ஒரு வகையான யோகம். ஒருத்தருக்கு 10 கோடி ரூபா பெருமானமுள்ள வீடு பாட்டியோட சொத்து வந்துருச்சு, அது ஒரு பெரிய யோகம் இல்லையா? ஆக இந்த 6, 8, 12ஆம் அதிபதிகள் துர்ஸ்தானாதிபதிகள் துர்ஸ்தானங்கள் எப்போது சுபத்துவமாக இருக்கிறதோ அப்பொழுது அவர்களுடைய தசாபுக்தி காலங்களில் ஒருவருக்கு திடீர் யோகம் கண்டிப்பாக நடக்கும். இதைத்தான் நீங்கள் வந்து எதிர்பாராத யோகம் என்கின்ற அமைப்பில் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சமஸ்கிருதத்தில் நம்ம சொல்கிறோம். விபரீதம்னா நினச்சி பார்க்க முடியாத வகையில் ஏதாவது ஒரு பணவரவுகள் வர்றது. பாட்டியோடைய சொத்து, அவர் நம்ம பாட்டியாக கூட இருக்க மாட்டார், அவர் வேறு யாருடைய ஒரு ஏதாவது பாட்டியாக இருப்பார். அவருடைய வாரிசுகள், தாத்தா பாட்டியோடைய வாரிசுகள் யாருமே இல்லாத நிலைமையில் மூன்றாம் பங்காளியாக நீங்கள் தாங்க வாரிசாக இருக்கிறீங்க, உங்களுக்கு தாங்க அந்த சொத்து தேவைன்ட்டு ஒரு லாயரோ அல்லது ஒரு சட்ட நடவடிக்கைகளின் மூலமாக ஒரு சொத்து நமக்கு வந்ததுன்னு வைங்க, அது நமக்கு திடீர் யோகம் தானேங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் 12ஆம் இடத்தோடு சுபர்கள் தொடர்பு கொள்ளுகின்ற நேரத்திலையும், 6ஆம் இடத்தோடு 8ஆம் இடத்தோடு சுபர்கள் தொடர்பு கொள்ளுகின்ற நேரத்திலையும் எதிர்பாராத புதையல் மாதிரியான அல்லது ஏதேனும் பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் பெரிய அதிர்ஷ்டங்கள் அல்லது நம்ம என்றோ ஒரு நாள் செய்து வைத்த ஒரு விஷயம் அப்படியே பல்கி பெருகி இன்றைக்கு நமக்கு வர்றது, அல்லது நம்முடைய அப்பா அம்மா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி செய்து வைத்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு நமக்கு கை கொடுக்கிறது என்பது போன்ற அமைப்புகள் வரும். இதை ஒரு நிலையில் விபரீத ராஜயோகம்னு கூட சொல்லலாம். ஆக திடீர் யோகம் ஏற்படுவதற்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் தொடர்பு கொண்டு அந்த பாவகங்கள் வலுத்து சுபத்தன்மையோடு சுபத்துவமாக இருக்கும் பொழுது லக்னாதிபதியும் கை கொடுக்கும் போது அவருக்கு திடீர் யோகம் உண்டாகும் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.